வாட்ஸ்ஆப் வழியாக இங்கிலீஷ் கபே மூலம் உங்களுடைய ஓய்வு நேரத்தில் ஆங்கிலம் கற்கலாம் மேலும் விவரங்களுக்கு செவன் ஃபோர் ஒன் டபுள் எயிட் ஜீரோ நைன் த்ரீ டூ ஃபோர் இந்த நம்பருக்கு வாட்ஸ்ஆப் பண்ணுங்க

அவர் எந்த மாநிலத்திலே அவர் கவர்னராக இருந்தாரோ அந்த மாநிலத்திலிருந்து அவரை கௌரவிக்க வருகை தந்திருக்கிற ஐயா கிஷன் ரெட்டி அவர்கள் அவருக்கு இப்பொழுது கட்சி தொண்டை அறிவிப்பார்

டாக்டர் அம்மா கட்சியில் முதலில் இருந்து இணைந்து இந்த ஒரு இருபத்தைந்து ஆண்டுகள் நிறைவாகிறது அதற்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு இந்த அற்புதமான நிகழ்ச்சிக்கு வருகை தந்திருக்கிற மாநில தலைவர் அவர்களுக்கும் மாணவர்களுக்கும் மத்திய அமைச்சர் அண்ணன் டாக்டர் அவர்களுக்கும் அமைச்சர் கிஷன் ரெட்டி அவர்களுக்கும் எங்களுடைய பொறுப்பாளர் தேர்தல் பொறுப்பாளர் அரவிந்த் மேனன் அவர்களுக்கும் மற்றும் இருக்கிற மாநில நிர்வாகிகளுக்கும் வருக வருக வந்து வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் நன்றி அவர்கள் <laughs> கூப்பிடுங்க <Okay, okay. laughs> <laughs> <laughs> <laughs>

தொடர்ந்து ஆரத்தில் இருந்து பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் மீண்டும் வேண்டும் என்று ஆசைப்பட்டு நேசி பாடுபட்டுமுகம் அவர்கள் இப்பொழுது இந்த கூட்டணிக்கான ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டு தலைவர் அவரிடம் ஒப்படைப்பார் தலைவர் அவரிடம் ஒப்பந்த கடிதத்தை கொடுப்பார் என்று தெரிவித்துக் கொள்கிறேன் அன்னையே அருமையான நேரம் அப்பாவுடைய வரவு முதல் உடம்பு இந்த ஹாலில் உங்களுக்கு கொடுக்குற விமானத்திலும் நல்லா இருக்கு நல்லா இருக்கும் ம் தருணிங்க பிடிங்க சார் சார் பிடிங்க முதல் முதல் வாங்குற சண்முகம் என்ற பெயரில் ஆ ஆ

மரியாதைக்குரிய அகில இந்திய தலைவர் நட்டா அவர்கள் மற்றும் ஜனாதிபதி அவர்களுடைய ஒப்புதலோட தெலுங்கானாவிலே ஏறத்தாழ ஐந்து ஆண்டுகள் கவர்னராக அந்த தெலுங்கா தெலுங்கானா மக்களுக்கு ஒரு அன்பிற்கு பாத்திரமான ஒரு சகோதரியாக விளங்கி இன்னைக்கு ஏறத்தாழ நிறைவு செய்து வந்திருக்கிறார் நமது டாக்டர் தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் அதே போன்று பாண்டிச்சேரியிலும் மூன்று ஆண்டுகள் ஏறத்தாழ மூன்று ஆண்டுகள் பாண்டிச்சேரியிலும் ஒரு கவர்னராக பொறுப்பு கவர்னராக இருந்து பணியாற்றி அங்க இருக்கிற எல்லா மக்களிடமும் ஒரு அன்பையும் பாராட்டையும் பெற்று வந்திருக்கிற டாக்டர் தமிழிசை சவுந்தரராஜன் அம்மா அவர்கள் இன்றைக்கு மீண்டும் நம்மோடு இங்கே உறுப்பினராக சேர்ந்தது நமக்கு எல்லாம் மன்றற்ற மகிழ்ச்சி நமது அகில பாரத மகளிர் அணி தலைமை சட்டமன்ற உறுப்பினர் அன்பு சகோதரி வாழ சீனிவாசன் அவர்கள் வந்திருக்கிறார்கள் அவரையும் வருகின்ற வரவேற்று இந்த நிகழ்ச்சிக்கு மாநில தலைவர் அவர்கள் தங்கள் உரையை ஆற்றும்படி அன்போடு கேட்டுக்கொண்டார் பத்திரிகை நண்பர்களுக்கு எங்களுடைய காலை உலகத்தை தெரிவித்துக் கொள்கின்றோம் நேற்றிலிருந்து நண்பர்கள் எல்லாம் நிறைய கேள்வி கேட்டுகிட்டே இருந்தீங்க தமிழை அக்கா அவர்கள் எதற்காக ஆளுநர் பதவியிலிருந்து இந்தியாவினுடைய ஒரு உயர்ந்த அங்கீகாரம் இருக்கக்கூடிய பதவி அ பொஷிஷன் மத் லாட் ஆஃப் கம்ஃபர்ட்ஸ் அது ஆங்கிலேயர்கள் காலத்தில் இருந்து சாமானியமாக ஆளுநர் பதவியை விட்டு விட்டு ஒரு சாமானிய மனிதனாக வெளியே வருகின்ற அந்த காட்சி இந்தியாவிலே ரொம்ப அரிதான ஒரு காட்சி அவ்வளோ எளிதாக அந்த காட்சியை நாம் இதுவரை பார்த்தது இல்லை ஸோ நேற்றிலிருந்து நீங்கள் கேட்ட கேள்விகளுக்கான விடை இப்பொழுது நம்மோடு இருக்க இருக்கிறது அக்கா தமிழிசை சௌந்தரராஜன் அவர்கள் பாரதிய ஜனதா கட்சியில இருபத்தி ஐந்து ஆண்டுகளாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழு ஆண்டுகள் உறுப்பினராக இருந்தார் இரண்டாயிரத்தி பத்தொன்பதுல இருந்து தொடர்ச்சியாக ஒரு மாநிலம் அல்ல இரண்டு மாநிலத்தினுடைய ஆளுநராக இருந்து பெரிய பெயர் வாங்கியிருக்கிறார் குறிப்பாக புதுச்சேரியை பொறுத்தவரை ஒரு அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஆளுநராக நிறைய முடிவுகள் எடுக்கக்கூடிய ஒரு ஆளுநராக இருந்து புதுச்சேரி மக்களுடைய அன்பை எல்லாம் முழுமையாக பெற்று அதன் பிறகு தெலங்கானாவுடைய ஆளுநராக இருந்து ஒரு கடுமையான கடுமையான ஒரு சூழலில் கூட தன்னுடைய கண்ணியத்தை விட்டுக் கொடுக்காமல் அரசியல் அன்பு சட்டத்தை விட்டுக் கொடுக்காமல் ஒரு ஆளுநர் பதவிக்கு இருக்கக்கூடிய அழகோடு பணியாற்றிவிட்டு ஒரு கஷ்டமான முடிவு அவங்க எடுத்திருக்கிறாங்க ஒரு எளிதான முடிவு கிடையாது உண்மையை சொல்ல வேண்டும் என்றால் ஒரு கஷ்டமான முடிவு எடுத்திருக்கிறாங்க நீண்ட ஆலோசனைக்கு பிறகு நம்முடைய பாரதிய ஜனதா கட்சி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மிக முக்கியமான ஒரு தேர்தலை சந்திக்க இந்த முக்கியமான தேர்தலில் பாராளுமன்ற உறுப்பினர்களை தாண்டி நம்முடைய பாரதிய ஜனதா கட்சி தேசிய ஜனநாயக கூட்டணி இந்த முறை ஆட்சிக்கு வர இருக்கிறது நம்ம அனைவருக்கும் தெரியும் அதனால் இந்த நேரத்துல இந்தியாவுடைய அற்புதமான வளர்ச்சி இதுல களத்திலிருந்து பணியாற்ற வேண்டும் களத்திலிருந்து நான் பணியாற்ற வேண்டும் என்னுடைய சகோதர சகோதரிகளோடு இருக்க வேண்டும் அரசியல் என்பது என்னுடைய மூச்சு சில காலமாக அதிலிருந்து நான் பிரிந்திருக்க வேண்டிய சூழ்நிலை இருந்தாலும் கூட மறுபடியும் என்னுடைய ஃபஸ்ட் லவ் பாலிடிக்ஸ்க்கு வர வேண்டும் என்கின்ற ஒரு வேள்வியோடு நேற்று முன்தினம் ஆளுநர் பதவியிலிருந்து ராஜினாமா கடிதம் அளித்து அதை மேதகு நம்முடைய குடியரசுத் தலைவருக்கு அனுப்பி வச்சிருந்தான் நேற்று அவருடைய ராஜினா ராஜினாமா கடிதம் ஏற்றுக்கொள்ளப்பட்டு அதற்கான பொறுப்பு கவர்னராக நம்முடைய அண்ணன் சிபி பி ராதாகிருஷ்ணன் அவர்கள் மேதக ஆளுநர் அவர்கள் பொறுப்பு கவர்னராக பணியேற்றிருக்கிறார் இன்னைக்கு நம்முடைய பாரதிய ஜனதா கட்சியினுடைய அலுவலகத்தில் தன்னை மறுபடியும் ஒரு தொண்டனாக மறுபடியும் ஒரு சாமானிய உறுப்பினராக இன்று பாரதிய ஜனதா கட்சியினுடைய அலுவலகத்தில் வந்து அக்கா தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் தன்னை இணைத்துக் கொண்டிருக்கிறார் அக்கா அவர்கள் விட்டு சென்ற பொழுது எந்த உறுப்பினர் எண் அதில் விட்டு சென்றார்களோ அதே உறுப்பினர் எண்ணோடு புதிய அடையாளத்தை அவர் கொடுக்கப்பட்டிருக்கிறது அவருடைய இந்த வருகை என்பது தமிழக அரசியல் மட்டுமல்ல இந்திய அரசியல் எல்லோரும் திருப்பி பார்க்கக்கூடிய ஒரு நிகழ்வாக என்று அமைந்திருக்கிறது ஆளுநர் இந்த வயதுல மிக சிறப்பாக பணியாற்றக்கூடிய ஆளுநர் ஒரு பதவியை விட்டு விட்டு களத்துக்கு வருவது எந்த அளவுக்கு மக்களின் மீது அவருக்கு இருக்கக்கூடிய அன்பு எந்த அளவுக்கு பாரதிய ஜனதா கட்சியின் மீது அவருக்கு இருக்கக்கூடிய பிடிப்பு எந்த அளவுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தலில் நானூறு பாராளுமன்ற உறுப்பினர்களை மோடி அவர்கள் தாண்டி ஆட்சியிலே வந்து அமரும் பொழுது அதை வலுப்படுத்துவதற்காக தன்னுடைய உழைப்பும் இருக்க வேண்டும் என்கின்ற வேள்வியெல்லாம் நமக்கு தெரிகிறது கிஷன் ரெட்டி அவர்கள் உங்களுக்கு தெரியும் மத்திய அமைச்சர் தெலுங்கானா மாநிலத்தினுடைய பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர் கூட்டணி பேச்சுவார்த்தைக்காக நம்முடைய தேசிய தலைவர் சார்பாக தமிழகத்தில் கடந்த ஒரு ஐந்து நாட்களாக இங்கே இருக்கிறார் அவரும் இந்த நிகழ்வில் இருக்கிறாங்க நம்முடைய முன்னாள் பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாநில தலைவர் மத்திய இணையமைச்சர் கூட்டணி பேச்சுவார்த்தை நம்முடைய தமிழக பாரதிய ஜனதா கட்சியின் சார்பாக தலைவராக இருக்கக்கூடிய சேர்மனாக இருக்கக்கூடிய அண்ணன் எல் முருகன் அவர்கள் அம்மோல் இருக்கின்றார்கள் அரவிந்த் மேனன் அவர்கள் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தல் முழுமையாக கவனித்துக் கொள்வதற்காக நம்முடைய அகில இந்திய தலைவரால் இங்கே தமிழகத்திற்கு அனுப்பப்பட்டிருக்கின்றார்கள் பெரிய அரசியல் அனுபவங்களுக்கு அவங்க இருக்கிறாங்க நம்முடைய தேசிய மகளிரணியினுடைய தலைவி கோயம்புத்தூர் தெற்கு தொகுதியினுடைய எம்எல்ஏ தொடர்ந்து கட்சிகளை கடினமாக உழைத்துக் கொண்டிருக்கக்கூடிய அக்கா வானதி சீனிவாசன் அவர்கள் தலைவர்கள் அண்ணன் கருநாகராஜன் அவர்கள் பிரமிலா சம்பத் அக்கா அருமை சகோதரர் எம் ஜி சூர்யா அர்ஜுனமூர்த்தி அண்ணன் காயத்ரி தேவி அக்கா எல்லாரும் முக்கிய அக்கா நம்முடைய மாவட்ட தலைவர் காளிதாஸ் அண்ணன் நம்முடைய இன்னொரு மாவட்ட தலைவர்கள் எல்லோரும் மேடையின் மீறி இருக்கிறாங்க எல்லோரும் இந்த நிகழ்வுல ஒரு சாட்சியாக அமர்ந்திருக்கின்றார்கள் அதிகமான நேரத்தை நான் எடுத்துக்கொள்ள விரும்பவில்லை காரணம் நேற்றிலிருந்து நிறைய அரசியல் கட்சிகள் தரம் தாழ்ந்து ஒரு விமர்சனத்தை அக்கா அவர்கள் இணையும் வரை பேசக்கூடாது என்பதற்காக நேற்றிலிருந்து யாரும் பேசலாம் அதாவது தமிழகத்தில் அரசியல் என்றாலே பண அரசியல் ஜாதி அரசியல் குடும்பத்தில் இருக்கக்கூடிய அவர்களுடைய குழந்தைகள் நன்றாக இருக்க வேண்டும் என்பதற்காக அரசியல் கம்யூனிஸ்ட் கட்சி திராவிட முன்னேற்ற கழகம் எல்லாமே நேற்றிலிருந்து தமிழிசை அக்கா அவர்கள் ஆளுநர் பதவியை ராஜினாமா செய்துவிட்டு அரசியல் களத்திற்கு வருகின்றார்கள் என்கின்ற யூகத்தின் அடிப்படையில் இன்னைக்கு உண்மைதான் தமிழக அரசியல்ல தமிழிசை சவுந்தரராஜன் அக்கா கால் பதித்து அது உண்மைதான் அதிகாரப்பூர்வமாக தெரியும் இப்ப அதிகாரப்பூர்வமாக பதில் அளிக்க வேண்டிய கடமையும் கட்டாயமும் எங்களுக்கு இருக்கு அதனால் மாற்று கட்சி நண்பர்களுக்கு இந்த கட்சியினுடைய மாநில தலைவர் என்கின்ற முறையில் நான் சொல்லக்கூடிய ஒரே ஒரு பதவி இந்த கட்சியின் மட்டும்தான் எவ்வளவு பெரிய பொறுப்புகள் இருந்தாலும் கூட எல்லாத்தையும் விட்டுட்டு சாமானிய மனிதராக காலத்தில் இந்த கட்சியை நாங்க மட்டும் தான் வருவோம் அது கம்யூனிஸ்ட் கட்சியாக இருக்கட்டும் விமர்சனம் செய்யக்கூடிய எந்த கட்சியாக இருக்கின்றது நீங்க எல்லாம் ஒரு அதிகார சுகம் கிடைத்த பிறகு வெளிய யாரும் வர மாட்டீங்க நீங்க அரசியல் இருப்பதே அதிகாரம் பெறுவதற்கான் ஆனா இங்கே ஒருவர் அதிகாரத்தை எல்லாம் விட்டுவிட்டு நேற்று வரை புரோடோகால்ல அந்த மாநிலத்தினுடைய முதன்மை மனுஷி நம்பர் ஒன் சிட்டிசன் ஆஃப் த ஸ்டேட் ஒரு ஸ்டேட் அல்ல இரண்டு மாநிலத்தினுடைய குடிமகன் முதல் குடிமகன் ஆனா இன்னைக்கு பதினெட்டு கோடி பாரதிய ஜனதா கட்சியினுடைய உறுப்பினர்கள் ஒரு உறுப்பினர் அதையெல்லாம் விட்டு விட்டு ஒருவர் வந்திருக்கின்றார் என்றால் எந்த அளவுக்கு மக்கள் பணியிலே வேள்வி இருக்க வேண்டும் என்பது மட்டும்தான் தெல்ல தெளிவாக நமக்கு தெரிகிறது அதனால் தமிழிசை சவுந்தரராஜன் அக்கா இப்ப சாதாரணமா வரல பெரிய ஒரு அனுபவத்தோடு இரண்டு மாநிலத்தை கூர்மையாக பார்த்து அகில இந்திய அளவுல அட்மினிஸ்ட்ரேட்டிவ் அதெல்லாம் நல்லா பார்த்து குறிப்பாக தெலங்கானாவில் நடந்த அசாதாரணமான அரசியல் சூழ்நிலையை மூன்று ஆண்டுகள் மூன்றரை ஆண்டுகள் பார்த்துவிட்டு புதுச்சேரியில நேரடியாக மக்கள் பணி செய்துவிட்டு ஒரு பெரிய அனுபவத்தோடு வருகின்றார்கள் இங்கிருந்து தமிழிசை அவர்கள் சென்ற பொழுது மருத்துவராக பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவராக தொண்டர்களுக்கெல்லாம் நம்பிக்கை அளித்த ஒரு தலைவராக இங்கிருந்து விடைபெற்று போனாங்க ஆனால் இன்னைக்கு வரும் பொழுது அனுபவம் வாய்ந்த அரசியல் அனுபவம் மட்டுமல்ல அட்மினிஸ்ட்ரேட்டிவ் அனுபவம் இருக்கக்கூடிய தமிழிசை சவுந்தரராஜன் அக்காவாக திரும்பி வந்திருக்கின்றார்கள் மறுபடியும் அவர்களை வருக வருவேற்று வரவேற்று பத்திரிகை நண்பர்களையும் வருக வரவேற்று வரவேற்று மகிழ்ச்சியான நாள் எங்களுக்கு தருணம் இது அதனால் உங்களுக்கும் தமிழிசை அக்கா அவர்களுக்கும் ஏன்னா முதல் நாள் ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் இருக்கு கேள்வி கேட்கணும் அக்காவுடைய மனதை சொல்லணும் கருத்தை சொல்லணும்னு நினைப்பாங்க அதனால் அக்கா அவர்கள் நேரடியாக பொழுது பேசிவிட்டு பத்திரிகை நண்பர்கள் பத்திரிகையாளர் சந்திப்பும் தொடர்ந்து நடத்துவாங்க உங்களுடைய கேள்வி பதிலுக்கும் தொடர்ந்து பதிலளிப்பாங்க நன்றி வணக்கம் பாரத் மாதா கேச்சு

மிகுந்த மகிழ்ச்சியோடு இங்கே நான் அமர்ந்திருக்கிறேன் தம்பி மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் கையில் இன்று அந்த அட்டையை அவர் சொன்னதை போல இது பாரதிய ஜனதா கட்சியில் மட்டும்தான் நடக்கும் தலைவராக இருந்து ஆளுநராக மாறி பின்பு தொண்டனாக இறங்கி வந்து அந்த தலைவரிடம் இருந்து இதை பெற்றிருக்கிறேன் என்று வரும்போது தம்பியிடமிருந்து அக்கா பெற்றிருக்கிறேன் என்ற உறவு என்பது மிகுந்த ஒரு உன்னதமான உறவு அதே போல இந்த நிகழ்ச்சியில் நமது கிஷன் ரெட்டி அவர்கள் அமர்ந்திருக்கிறார்கள் இந்த இதுவும் மிகப்பெரிய பாக்கியம் இரண்டு நாட்களுக்கு முன்னால் வரை நான் எந்த மாநிலத்தில் ஆளுநராக இருந்தேனோ அந்த மாநிலத்தின் பாரதிய ஜனதா கட்சியின் தலைவர் அவர் நான் எந்த மாநிலத்தில் பிறந்து வளர்ந்தேனோ அந்த மாநிலத்தின் பாரதிய ஜனதா கட்சியின் தலைவர் இவர் அண்ணாமலை ஆக இந்த இரண்டு பேருக்கும் நடுவில் நான் இங்கே அமர்ந்திருப்பது மிகப்பெரிய பெயராக நான் கருதுகிறேன் அதே மாதிரி தம்பி முருகன் அவர்கள் இங்கே மரியாதைக்குரிய முருகன் அவர்கள் ஒரு சாமானிய குடும்பத்தில் பிறந்து இன்று மத்திய அமைச்சராக மிளிர்ந்து கொண்டிருக்கிறார் என்றால் அதில் கடுமையான உழைப்பு இருக்கிறது என்பதையும் நாம் புரிந்து கொள்ள வேண்டும் அவரும் முன்னாள் மாநில தலைவர் அதே போல திரு அரவிந்த் மேனன் அவர்கள் நான் இங்கே தலைவராக இருந்த பொழுது உறுப்பினர் சேர்க்கை பொறுப்பாளராக இருந்தார் என்றால் அவர்கள் ஒரு காரணம் இங்கே சகோதரி ஸ்ரீனிவாசன் அவர்கள் அமர்ந்திருக்கிறார்கள் பெண்கள் எல்லாம் அரசியலில் இருக்கும் பொழுது எவ்வளவு சவால்களை சந்திக்க முடியும் என்று என்னோடு இணைந்து பணியாற்றியவர் அவர் அவருக்கும் எனது வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கிறேன் அதே மாதிரி இங்கே பொருளாளர் சூர்யா அவர்கள் இருக்கிறார்கள் மாவட்ட தலைவர் காளிதாஸ் இருக்கிறார்கள் விஜயானந்த் அவர்கள் இருக்கிறார்கள் காயத்ரி தேவி அவர்கள் இருக்கிறார்கள் ரங்கா அவர்கள் இருக்கிறார்கள் சதீஷ் அவர்கள் இருக்கிறார்கள் எல்லாவற்றிற்கும் மேலாக இங்கே அண்ணன் கருநாகராஜன் அவர்கள் பக்கம் பலமாக அங்கே இருந்து கொண்டிருக்கிறார்கள் எல்லாவற்றிற்கும் மேலாக பத்திரிகை சகோதரர்கள் அத்தனை பேருக்கும் இங்கே கேமராக்களுக்கு முன்னால் அமர்ந்திருக்கும் தலைவர்களுக்கும் பின்னால் அமர்ந்திருக்கும் வருங்கால தலைவர்களுக்கும் நான் எனது வணக்கத்தை தெரிவித்து உண்மையிலேயே இன்று ஒரு மகிழ்ச்சியான நாள் தம்பி அண்ணாமலை மரியாதைக்குரிய மாநில தலைவர் தம்பி அண்ணாமலை சொல்லும் சொன்னார் கஷ்டமான ஒரு முடிவை எடுத்திருக்கிறார்கள் என்று இல்லை இஷ்டமான முடிவை கஷ்டமான முடிவை இஷ்டமான முடிவாக எடுத்திருக்கிறேன் இன்னொன்று அவர் சொன்னார் நானூறு பாராளுமன்ற உறுப்பினர்களை மரியாதைக்குரிய பாரத பிரதமரிடம் சமர்ப்பிப்பதற்காக நான் இங்கே இணைந்திருக்கிறேன் என்று நானூறு பாராளுமன்ற உறுப்பினரோடு நானூறு பாராளுமன்ற உறுப்பினராக இருக்க வேண்டும் என்பதற்காக நான் இணைந்திருக்கிறேன் இந்த மூச்சு இங்கே கமலாலயத்தில் தான் எனது உணர்வு முழுவதுமாக இருந்து கொண்டிருக்கிறது இதை முற்றிலுமாக இரண்டு ராஜபவனங்கள் அங்கே பல வசதிகள் பல பணியாட்கள் பல பணிகள் எவ்வளவு இருந்தாலும் அந்த ராஜபவனங்களை விட்டுவிட்டு மக்கள் பவனமான எனது கமலாலயத்தில் நுழைந்த நினைவை நான் இன்று மிகவும் இறைவனுக்கு நன்றி கூறுகிறேன் எப்படி ஆண்டவரும் ஆண்டு கொண்டிருப்பவரும் எனக்கு அனுமதி தர வேண்டும் என்று சொன்னாரோ சொன்னேனோ அதே போல ஆண்டவர் எனக்கு அனுமதி கொடுத்தார் ஆண்டு கொண்டிருப்பவரும் ஆண்டவர் எனக்கு ஆசீர்வதித்தார் ஆண்டு கொண்டிருப்பவர் எனக்கு அனுமதி கொடுத்தார் அதனால் இந்த கமலாலயத்திற்கு நான் வந்திருக்கிறேன் இன்று சொல்கிறேன் தம்பி அண்ணாமலை அவர்களின் கரங்களை இங்கே மரியாதைக்குரிய கிஷன் ரெட்டி முருகன் போன்றவர்களின் கரங்களை சகோதரி வானதி ஸ்ரீனிவாசன் அண்ணன் கருநாகராஜன் மரியாதைக்குரிய அரவிந்த் மேனன் போன்றவர்களின் கரங்களை நான் நிச்சயமாக ஒரு சாமானிய தொண்டராக இருந்து நிச்சயமாக எப்படி தம்பி சொன்னதை போல மரியாதைக்குரிய பாரத பிரதமர் மீண்டும் மோடி வேண்டும் மோடி சகோதரி வானதி சீனிவாசன் ஞாபகம் இருக்கும் எனக்கு முதல் முதலில் இதை மரியாதைக்குரிய பாரத பிரதமர் வரும்பொழுது ஒரு ஏழு ஆண்டுகளுக்கு முன்னால் மாநாட்டில் சொன்னது இது நான் மிக வேகமாக சொன்ன இந்த வார்த்தை மறுபடியும் அது நாங்கள் இரண்டாயிரத்தி பதினான்கில் இருந்து பத்தொன்பது வர வேண்டும் என்பதற்காக நாங்கள் சொன்ன வார்த்தை இன்று வேண்டும் மோடி மீண்டும் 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 மோடி என்ற ஒரு வாசகத்தோடு இந்த அரங்கத்தில் உணர்வு பூர்வமாக உள்ளபூர்வமாக நான் உண்மையிலேயே இணைந்திருக்கிறேன் ஒரு சதவீதம் கூட அவ்வளவு பெரிய பதவியை விட்டுவிட்டு வந்தேன் என்று எனக்கு தோன்றவில்லை ஏனென்றால் அந்த பதவியை விட பாரதிய ஜனதா கட்சியின் சாமானிய உறுப்பினர் என்ற பதவிதான் நான் மிகப்பெரிய பதவியாக கருதுகிறேன் அதனால் எனது உழைப்பு கடுமையான உழைப்பு இந்த பாரதிய ஜனதா கட்சி தமிழகத்தில் இங்கே உள்ள தலைவர்கள் குறிப்பாக தம்பி அண்ணாமலை போன்றவர்கள் தம்பி முருகன் போன்றவர்கள் மற்றும் இங்கே உள்ள தலைவர்கள் எல்லாம் எந்த கடுமையான உழைத்து கொண்டிருக்கிறார்களோ அங்கே அவர்களோடு இணைந்து நான் பணியாற்ற காத்திருக்கிறேன் நிச்சயமாக பணியாற்றுவேன் இன்னும் சொல்ல தம்பி அண்ணாமலை அவர்கள் ஒரு பாத யாத்திரையை நடத்தி முடித்திருக்கிறார்கள் அதனால் எண்மண் எண் மக்கள் இந்த எண்மண் எண் மக்களோடு நாங்களும் ஒவ்வொரு ஒருவராக இணைந்து மிக சாதாரண விஷயம் இல்லை ஒரு பாத யாத்திரையாக முழுவதுமாக தமிழகத்தை முழுவதுமாக சுற்றி வர வேண்டும் என்பது ஒரு கடுமையான ஒரு முயற்சி தான் அதனால் அவருக்கும் எனது வாழ்த்துக்களை தெரிவித்து மரியாதைக்குரிய பாரத பிரதமர் அவர்களுக்கு இந்த வாய்ப்பை கொடுத்து அவருக்கு எனக்கு நன்றியை தெரிவித்து மரியாதைக்குரிய உள்துறை அமைச்சர் என் மீது நம்பிக்கை வைத்து யாரிடம் நான் வந்து தேசிய தலைவராகவும் நான் மாநில தலைவராகவும் பணியாற்றினேனோ அதே தொடர்பில் அவர் உள்துறை அமைச்சராகவும் நான் புதுச்சேரியின் துணைநிலை ஆளுநரின் உள்துறை அமைச்சர் தான் அதற்கு பொறுப்பு அதையும் பணியாற்றி இருக்கிறேன் அதே போல எங்க தம்பி சொன்னதை போல தெலுங்கானாவில் பல சவால்களை சந்தித்த ஒரு சூழ்நிலையும் நான் பார்த்திருக்கிறேன் ஆக இந்த இன்னும் சொல்ல போனா இந்த நான்கரை ஆண்டுகளில் நான்கு முதலமைச்சர்களோடு இணைந்து பணியாற்றி இருக்கிறேன் இரண்டு தேர்தலை சந்தித்து இருக்கிறேன் மூன்று மாத முற்றிலுமாக குடியரசு தின குடியரசு ஆட்சி ஆளுநர் ஆட்சியை நமது புதுச்சேரியில் நடத்தி காண்பித்திருக்கிறேன் இவையெல்லாம் இந்த பாரதிய ஜனதா கட்சி எனக்கு கொடுத்த அனுபவம் தான் அதனால் மீ மீண்டும் இந்த தமிழிசை உங்கள் சகோதரியாக உங்கள் அக்காவாக இங்கே வந்திருக்கிறேன் தமிழகத்தில் தாமரை மலர்ந்தே தீர்வு வாட்ஸ்ஆப் வழியாக இங்கிலீஷ் கஃபே மூலம் உங்களுடைய ஓய்வு நேரத்தில் ஆங்கிலம் கற்கலாம் மேலும் விவரங்களுக்கு செவன் ஃபோர் ஒன் டபுள் எயிட் ஜீரோ நைன் த்ரீ டூ இந்த நம்பருக்கு வாட்ஸ்ஆப் பண்ணுங்க